Hari Om. ஓம் பூதகிருதே நமஹ. பூத ராசிகள் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் பரமாத்மா தன்னுடைய மூன்று சக்திகளை கொண்டு படைக்கிறார். ரஜோகுணத்தின் துணை கொண்டு பரமாத்மா பிரம்மாஜியாக இருந்து கொண்டு பஞ்சபூதங்களை படைப்பது, பஞ்ச தன்மாத்திரைகளை படைப்பது, பத்தொன்பது சூக்ஷ்ம ஷரீரங்களை படைப்பது, இப்படி அனைத்து விதமான படைப்புகளுக்கும் மூலப்பொருளாக மூன்று குணங்களை வைத்துக்கொண்டு இந்த உலகத்தை இறைவன் ஆட்சி செய்து கொண்டு வருகிறான். தமோ குணத்தின் மூலமாக பரமாத்மா ருத்ர ரூபியாக மாறி பரமாத்மா என்ன செய்கிறாராம்? உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை எல்லாம் அழித்தல், வெட்டுதல், ஹிம்சித்தல் என்கின்ற காரியத்தை எல்லாம் அதே பரமாத்மா தமோகுணத்தின் துணை கொண்டு அழித்தல் என்கின்ற காரியத்தை செய்கிறார். சத்துவகுணத்தின் துணை கொண்டு பரமாத்மா காத்தல் என்கின்ற காரியத்தை செய்கிறார். இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்கின்ற நேரத்திலே நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், ஒரு ஜீவன் தன்னிடத்திலே என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்கின்றதோ, துயரங்கள் இருக்கின்றதோ, அதை எல்லாவற்றையும் அழித்து இந்த ஜீவனை பக்திக்கும் ஞானத்திற்கும் தகுதியுடையவனாக ஆக்கக்கூடிய காரியத்தை ருத்ரன் செய்கிறார். நல்ல பண்புகளை எல்லாம் காத்து வளர்த்து அதை ஞானத்திடத்திலே, ஞான குருவிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை விஷ்ணு செய்கிறார். பிரம்மாஜி அறியாமையை அழித்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய காரியத்தை செய்கிறார். இந்த மூன்றாகவும் இருந்து யார் ஒருத்தர் ஜீவராசிகளுக்கு நன்மையை செய்கிறாரோ அந்த செயலுக்கு பெயர் ஓம் பூதகிருதே நமஹா. ஹரி ஓம்.